உலகத்தில் எல்லாருக்கும் அவங்க அம்மா தான் முதல் குரு. அதே போல தான் ருத்துராஜ் கைக்வாடுக்கும். அவர் கிரிக்கெட் மைதானத்தில் முதல் அடி வைத்தது அவரோட அம்மா சவிதா கைக்வாட் கூட தான்.
எனக்கு அப்போ 3 வயசு இருக்கும். நான் என்னோட அம்மா கூட தான் ஸ்கூலுக்கு போவேன். அங்கே நிறைய பசங்க இருப்பாங்க. அவங்க கூடலாம் சேர்ந்து நான் கிரிக்கெட் ஆடுவேன்.
அவருடைய அப்பா தர்ஷத் கைக்வாட் சீக்கிரமே கண்டுபிடிச்சாரு கிரிக்கெட் தான் ருத்துராஜோட கனவுன்னு. வெங் சர்க்கார் அகாடமியில் ருத்துராஜ் அவரோட கிரிக்கெட் பயணத்தை ஆரம்பித்தார்.
2009 ருத்துராஜ் அண்டர் 12 செலெக்ஷனில் பாஸ் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட தான் கோச்சிங் வந்தார்.
அவருடைய கோச் மோகன் ஜாதவ் ருத்துராஜ் கிட்ட ஒரு டைரியை கொடுத்து மெயின்டைன் பண்ண சொன்னார். அதில் அவர் பண்ணுற தப்பை எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு ஒன்று ஒன்றா கரெக்ட் பண்ணார்.
அப்போ என்கிட்ட வர ட்ரைனிங் பசங்க எல்லாருக்குமே 50 அடித்தா ஒரு சாக்லேட்டும் 100 அடித்தா 2 சாக்லேட்டும் நான் தருவேன். பசங்க எல்லாமே அவங்களோட சாக்லேட் ரேப்பர்ஸ் அவங்க டைரியில் ஒட்டி வச்சுப்பாங்க. அப்போ எல்லா பசங்கக்கிட்டேயும் ஒரு டைரி இருந்துச்சு.
Ruturaj maximum chocolate wrapper collect பண்ணணும்னு ஒரு எண்ணத்தோட கிரிக்கெட் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தார். அண்டர் 14 மகாராஷ்டிரா கிரிக்கெட் செலெக்ஷன் கேம்பில் ருத்துராஜ் 2 மேட்ச்சில் ரன்னே ஸ்கோர் பண்ண முடியாமல் போச்சு. அதனால் அவர் சோகமாக தனியாக ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்து மணிக்கணக்காக அழுதார். ஆனால் அவர் சீக்கிரமே புரிஞ்சுக்கிட்டாரு, கண்ணீர் சிந்துறதுக்கு பதிலாக வேர்வையை சிந்தினா தான் கனவு நிறைவேறும்னு. விதி ருத்துராஜை சோதிக்க ஆரம்பிச்சிச்சு. 19 வயசில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, அவரோட ரோல் மாடலான தோனியை இம்ப்ரெஸ் பண்ண. ஆனால் மேட்ச்சில் அவர் கையில் அடிபட்டு ரிட்டையர் ஹெட் ஆனார். ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக நம்ம தலை தோனி அவரை சமாதானப்படுத்தினார். தோனி அவர் பிளாஸ்டரில் கெட்வெல் சூன்னு எழுதினார். அதுக்கப்புறம் தோனியோட அருளால் சிஎஸ்கே டீம்லேயே இடம் பிடிச்சார். ருத்துராஜ் தோனியை பின்பற்றி இப்போ சிஎஸ்கேக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் வீரராக இன்னைக்கு விளையாண்டுட்டு இருக்காரு. கண்ணீரும் வேர்வையும் சிந்தி வளர்ந்த ருத்துராஜ் இப்போ ஐபிஎல்ல அட்டகாசமான ஒரு வீரராக அவதாரம் எடுத்திருக்காரு.